வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதில் போலதாங்க பூஜா ஹெக்டேவின் வாழ்க்கை மாறி இருக்கு. 2 வருடங்களா இவருக்கு சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு பெரிய வெற்றி படங்கள் எதுவுமே கிடையாது. இவர் நடித்த படங்கள் அத்தனையுமே பெரிய அளவுல வசூல் செய்யவில்லை. தொடர் தோல்விகளை கொடுத்து வந்த இவருக்கு தாங்க தற்பொழுது ஜாக்பாட் அடித்திருக்கிறது. நடிகர் விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் அவருடைய கடைசி படத்தில் ஹீரோயினா கமிட் ஆகி இருக்காங்க. அதனை தொடர்ந்து பெரிய பெரிய ஸ்டார்களுடன் நடிக்கும் வாய்ப்பையும் அவங்களுக்கு பெற்றிருக்காங்க. இந்த நிலையில பூஜா கைவசம் இருக்கும் 6 படங்களை பத்தி இந்த வீடியோவின் மூலம் நம்ம பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேவா. shahid kapoor உடன் pooja hegde இணைந்திருக்கும் படம் தான் தேவா. இந்த படத்தை ரோஷன் அண்ட்ரோஸ் இயக்கி கொண்டிருக்கிறார். 85 கோடி பட்ஜெட்டில் உருவாகும் இந்த படம் வரும் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது ரெட்ரோ. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல suriya கமிட் ஆகி இருக்கும் படம் தான் ரெட்ரோ. இதில் pooja hegde கதாநாயகியாக நடித்திருக்கிறார். அடுத்தது thalapathy 69. நடிகர் விஜயின் கடைசி படம் என்பதால thalapathy 69 பெரிய அளவில் எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறது. ஏற்கனவே விஜயுடன் pooja hegde பீஸ்ட் படத்தில் நடித்திருந்தார். தற்பொழுது இந்த படத்திலும் விஜயுடன் இணைந்திருக்கிறார். அடுத்தது varun dhawan. pooja hegde Varun தவானுடன் முதன் முதலில் இணைய இருக்கிறார். இதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி மூலம் உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்தது துல்கர் சல்மான். துல்கர் சல்மான் மற்றும் pooja hegde கெமிஸ்ட்ரியில் ஒரு சூப்பரான ரொமான்டிக் படம் உருவாக இருக்கிறது. இந்த படம் அடுத்த வருடம் ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது kanchana 4. எத்தனை பாகங்கள் வந்தாலுமே kanchana எப்போதுமே சூப்பர் ஹிட் ஆகிவிடும். இதற்கு காரணம் அந்த படத்திற்கு மழலை பட்டாளங்களின் ஆதரவு அதிகமாக இருப்பதுதான். தற்பொழுது kanchana 4வது பாகத்தில் Raghava Lawrenceஉடன் நடிக்க pooja hegde இணைந்திருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.